இந்த மேடையில புதுசா இன்னைக்கு தான் நான் வந்திருக்கேன். நீங்க வந்திருக்கீங்க, நான் தான் புதுசா வந்திருக்கேன்.
ஆமா, நாங்க
கலையரங்கம் கட்டி முடித்து நமது வடுகன் குலத்தில் வாழ்கின்ற பெரியவங்களுக்கும் இளைஞர் பெருமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் முன் பேசிக்கொண்டு நடித்துக் கொண்டும் உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திக் கொண்டிருப்பவன் உங்களால் வளரப்பட்டவன் உங்களில் ஒருவன் உங்களுக்கெல்லாம் சொந்தக்காரன் நமது பசும்பொன் அருகாமையில் உள்ள சம்பகுலத்தைச் சேர்ந்த அடியேன் சண்முகராஜா பப்புளு மற்றும் சேடி பரதேசியாக நடிக்க காத்துக் கொண்டு.
எங்க ராசாவை நம்பி வந்ததாரு அட மோசமே போனது இல்லை. சண்முக ராசாவை சண்முக ராசாவை சண்முக ராசாவை நம்பி வந்ததாரு அட மோசமே போனது இல்லை.
வாத்தியாரா, என்ன வாத்தியாரா?
உங்களுக்கு மட்டும்தான் இந்த பாட்டு, மத்த பப்புனுக்கு பூரா கேத பாட்டு தான்.
சரி, நன்றி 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 நன்றி. அருமையான ஒலிபெருக்கி. ஏண்டா
பேசா இருப்பாரியா? முதல்ல வச்ச மாதிரி வை பண்ணி.
இப்படி ஒலிபெருக்கி இருந்தா மாசம் 48 நாளைக்கு நாடகம் ஆடலாயா?
சரி, அது கம்மியாயிருச்சு சார். சென்டர் மைக்கு பேசுங்க
ஹலோ பேசாது.
சார். போச்சுக்கு அவுட் இன்னும்.
ஏண்டா
சரி பண்ணுங்க.
அருமையான பாட்டுங்க வாத்தியாரே.
ஆஹா,
மனிதனுக்கு பிறப்பு என்பது பொய், இறப்பு தான் மெய். இறக்க போனாலும் சிறக்க போகணும். இந்த நாடகம் போடுறதே எதுக்குங்க போடுறான்?
எதுக்கு?
நம்ம கிராமம் ஒற்றுமையா இருக்கணும், நம்ம கிராமத்தில் உள்ள அத்தனை பேரும் நல்லா இருக்கணும், நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும்.
ஆமா,
எல்லாரும் இறக்கத்தான் போறோம். இறக்க போனாலும் வீடு வரை, வீதி வரை, காடு வரை, கடைசி வரை நெட்வொர்க் எதுவும் வராது.
சிறக்க போகணும். உறவு, மனைவி, பிள்ளை, நெட்வொர்க் பிஸி, அவ்வளவுதான்.
ஆமா, அடுத்த அடுத்த தொடர்பு அருணா கூடி கயிறை கூட அத்துக்கிட்டு விட்டுருவேன்.
ஆமா, சரி.
அப்ப என்ன செய்யணும்? தான் வாழ பிறரை கெடுக்காதீங்க. நல்லது நினைங்க, நம்மளுக்கு ஆண்டவன் அள்ளி அள்ளி தந்துகிட்டு இருப்பாரு. போட்டியோட வாழுங்க, பொறாமை வேண்டாம். இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும்.
ம்,
இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். யார சொன்னேன்?
யார
ராமேஸ்வரம் பேய்க்கரும்பில் படுத்து தூங்கி கொண்டிருக்காரே டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள். உலகத்துல மறக்க முடியாத ஒரு மாமனிதர். ஏன் இதை சொல்ல வர தெரியுமா? வடுகன் குளத்துல 10,000 ரூபாய் பணம் இருந்தா திருப்புவனத்துக்கு 10 நாள் போனா நம்ம செலவு பண்ணிடலாம்.
செலவு பண்ணிடலாம்.
ஆனா உலகத்துல அழியாத செல்வம் ஒன்று இருக்கிறது என்றால் கல்வி செல்வம் ஒன்றுதான் அழியாத செல்வம். நீங்க ஃபார்மர் விவசாயம் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருந்தாலும் சரி, பைனான்ஸ் பண்ணாலும் சரி, ரியல் எஸ்டேட் பண்ணாலும் சரி, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் நம்ம படிக்காட்டாலும் இளைய சமுதாயங்களை படிக்க வைங்கள் படிக்க வைங்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த வடுகன்குளத்தில் 100 அப்துல் கலாம் உருவாகணும், 100 அன்னை தெரசா உருவாகணும், 100 பேர் டீச்சர் ஆகணும், 100 பேர் வாத்தியார் ஆகணும், 100 பேர் காவல்துறை அதிகாரி ஆகணும், 100 பேர் ராணுவ அதிகாரி ஆகணும், 100 பேர் டீச்சர் ஆகணும், 100 பேர் வாத்தியார் ஆகணும், 100 பேர் லாயர் ஆகணும், 100 பேர் ஜட்ஜ் ஆகணும், 100 பேர் ஓட்டுநர் ஆகணும், 100 பேர் நடத்துனர் ஆகணும், 100 பேர் மின்சார வாரியத்துக்கு போகணும், 100 பேர் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணும், 100 பேர் யூனியன் ஆபீஸ்க்கு போகணும், 1000 பேர் விவசாயி ஆக வேண்டும், 100 பேர் எங்களை போன்று கலைஞர்களாக வேண்டும் சொல்லிக்கொண்டு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்கள் என்று சொல்லிக்கொண்டு காவல்துறை அதிகாரிக்கு கட்டுப்பட்டு டூ வீலர்ல போறவங்க தயவு செய்து தண்ணி அடிச்சுட்டு டூ வீலர்ல போகாதீங்க.
ஓஹோ.
அப்படி போகணும்னு நினைச்சா தயவு செய்து ஹெல்மெட், தலைக்கவசம், முகக்கவசம் கண்டிப்பாக.
உயிர் கவசம், உயிர் கவசம்
ஒரு நொடியில வீடியோ கால் ஒண்ணு வந்திருக்கு செல்லுல.
ஆமா தேரே.
இந்த வீடியோ கால் தான் நம்ம உயிர் போறதுக்கே காரணம்.
என்னங்க வீடியோ காலுக்கு உயிருக்கு என்னங்க சம்பந்தம்?
எங்க நாடக உலகில நாங்க கண்ணார பார்த்தோம்.
ஆமா.
நானும் மணிகண்டனும் வேன்ல போய்கிட்டு இருக்கோம்.
ஐயோ, அதை ஞாபகப்படுத்த அங்கே கிருகிருன்னு.
நல்லா கேட்டுக்கோங்க. எங்க தெரியுமா? சருகணி பக்கத்துல நாடகம்.
ஆமா.
வேன்ல போய்கிட்டு இருக்கோம். இருக்கிற 10 பேர் தூங்கிட்டோம் வேன்ல. டிரைவர் ஓட்டிக்கிட்டே போய்கிட்டு இருக்காரு. சண்டாளி டிரைவர் பொண்டாட்டி
வீடியோ காலில் வருது.
ஆடாடாடா.
டிரைவருக்கு மஞ்சள் பூசி அப்படி குங்கும பொட்டை வச்சு, நான் அரை தூக்கத்தில் கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஆக. சரி, என்னங்க வந்துருவேமா வந்துருவேமா.
என்னங்க நாடகத்துக்கு போயிட்டு காலையில் வந்துருவீங்களா? வந்துருவீங்களா? என்ன ஆள் கிளாமரா இருக்கியே,
ஐயோ வெக்கமா இருக்கு, வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்டி.
பியூட்டி பார்லர் போனியா?
ஆமா.
சரி, எல்லாம் தூங்கிட்டாங்க, ஒன்று கொடுக்கவா?
கொடுங்க கொடுங்க மாமா,
கொடுக்கவா?
குடுக்கவா?
கொடுங்க மாமா.
குடுத்துட்டான்டா.
எதுல?
நின்றுகிட்டு இருக்கல நெல்லு வண்டியில கொடுத்துட்டான் லாரியில.
ஆத்தாடி.
அப்ப என்னாச்சு? 108ல தூக்கிட்டு போய் திருவேகமுத்தூர்ல 10 பேர் ஊசி ஓட்டுத்தான் போனான்.
ஆமா,
எனது அன்பு ராஜ நடிகை MSR Manoranjani அவர்கள் அதுல வந்தவர்கள். அவருக்கு அடிபட்டு
மருத்துவமனையில் தூக்கிட்டு போனோம்.
அப்ப என்ன சொல்ல வர்றேன்னா, தயவு செய்து டூ வீலர்ல போறவங்க தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டாதையே, தலைக்கவசம், உயிர்கவசம், உயிர்கவசம் என்று சொல்லிக்கொண்டு இந்த நாடகத்துடைய தலைக்கவச நடிகர்களையும் தலை சிறந்த இசைக்கலைஞர்களையும் சிறந்த முறையில் அமைத்துக் கொடுத்த நாடக அமைப்பாளர், இங்கே தாளத்தை இசைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் நமது தாள கலைஞர் முக்குடி கண்டெடுத்த MS Muthuraja அண்ணன் அவர்கள் இந்த நாடகத்தை
உயிர் கவசம்.
உங்களுக்கு சிறந்த முறையில் அமைத்து கொடுத்திருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு
இந்த நாடகத்திற்கு நோட்டீஸ் ஓயம் மரியாதைக்குரிய அன்பண்ணன் திரு ஆ சரவணன், நமது ஸ்வேதா டிராவல்ஸ் வடுவங்குளத்தைச் சேர்ந்த அன்பு அண்ணன் அவர்கள் இந்த நோட்டீஸை கண்டிப்பாக அளித்திருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் சாப்பாடு, அருமையான சாப்பாடு, உண்டி கொடுத்தாரே உயிர் கொடுத்தார் என்றிருக்கிறார்கள்.
சொல்லுங்கண்ணே, சொல்லிக்கிட்டே இருக்கலாம்னே.
உணவளித்த அன்பு குடும்பத்தார்களுக்கும் நமது வடுவன்குளம் கிராமத்தில் வாழ்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடிய வரைக்கும் எங்களது நாடகத்தை பொறுமையுடன் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு,
ஆமா தேர,
காவல்துறைக்கு இடையூறு இல்லாமல் பொறுமையுடன் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு எங்களது கலைப்படி நடிப்பவர்க்கு ரசிப்பவர்க்கு நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே அன்பை வளர்க்கணும்.
இங்கே நடிப்போர் குறிச்சிருப்பவருக்கு நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே அன்பை வளர்க்கணும்.
அடுத்து வந்தா மறைக்கா ஒதுக்கிட தாருங்க, அடுத்தவங்களை முடிச்சவங்க எழுப்புங்க,
போலே அடுத்தவங்க அவருங்க அவனுக்கு தாருங்க, படுத்தவங்களை முடிச்சவங்களை எழுப்புங்க.
நீங்க பழங்கதைய பேசுவாத நிறுத்துங்க.
நீங்கள் எல்லாம் பல கதையை பேசுவதை நிறுத்துங்க.
ஐயா, நடிப்பவர்க்கு நடிப்பவர்க்கு நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே அன்பை வளர்க்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே.
ஹலோ.